அஸ்ஸலாமு அலைக்கும். அரிசி வாடாக்கு தான் நான் இப்போ அரிசி ஊற வைக்க போகிறேன். அரைக்கால் படி பச்சரிசி எடுத்திருக்கேன். அரைக்கால் படி அப்படிங்கிறது மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவு வரும். உங்கள்கிட்ட அரைக்கால் படி இல்லைன்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டுமே ஒரே அளவு தான். ஒரு கப் அரிசிக்கு வந்து கையால் ஒரு புடி அளவுக்கு உளுந்து போடணும். அதாவது கை உள்ளடங்க ஒரு புடி அளவு உளுந்து சேர்க்கணும். இதுதான் இந்த அரிசி வாடாக்கான மெஷர்மெண்ட் அளவு. எனக்கு ரெண்டு கப் அரிசி தேவைப்படுது. அதனால ரெண்டாவது கப்புமே சேர்த்துட்டு உங்களுக்கு மெஷர்மெண்ட் கப்பில் உளுந்து அளவு சொல்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு கால் கப் அளவுக்கு உளுந்து, அதாவது கையால் ஒரு புடி உளுந்து வந்து கால் கப்பு வரும். இப்போ அதுவுமே சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். அரிசி வந்து குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஊறினா போதும். ஒரு மணி நேரம் ஊறி வந்த அரிசியோட ஒரு மூடி தேங்காய் வந்து திருவி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே இந்த அரிசி தண்ணியை வடிகட்டிட்டு இது கூட தேங்காவையும் வெங்காயத்தையும் சேர்த்துட்டு கிரைண்டர்லேயோ அல்லது மிக்சிலேயோ போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஈஸியாக அரைஞ்சி வந்துடும். இப்போ அரைச்ச மாவு கூட ஒரு பாதி அளவு கேரட்டை துருவி எடுத்திருக்கேன். கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாவுல மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வாடா ஊற்றிக்கலாம். வாடா மாவு கொஞ்சம் மெல்லிசாவே வச்சுக்கோங்க. நல்லா பெடல் பெடலாக வாடா வந்துடும். ஒரு சில நேரத்தில் வந்து அரிசி பச்சரிசி சரியில்லை அப்படின்னா வாடா ஒட்டி வரும். நீங்கள் ஒரு வாடா ஊற்றி பாருங்க. ஒரு வேளை ஒட்டி வந்துச்சு அப்படின்னா கால் கப் அளவுக்கு இடியப்ப மாவை வந்து இதில் மிக்ஸ் பண்ணி ஊற்றுங்க, ஒட்டாமல் வந்துடும். இப்போ நான் கொஞ்சமாக தோசைக்கல்ல எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வாடா ஊற்றிருக்கேன். வாடால உள்ள சொட சொடப்பெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறம் வாடாவை திருப்பி போடக்கூடாது, அப்படியே எடுத்து வச்சிடலாம். நல்லா மெல்லிஸாக நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த வாடா. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும் சுட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு வாடா ஒட்டுச்சு அப்படின்னா கால் கப் அளவுக்கு இடியப்ப மாவு சேர்த்துக்கோங்க, ஒட்டாமல் வந்துடும். நான் சேர்க்காம தான் இன்னைக்கு ஊற்றிருக்கேன். ஒரு சில நேரத்தில் அரிசி மிஸ்டேக் பண்ணால் ஒட்டும். அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் வந்து இடியப்ப மாவு சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இடியாப்ப பச்சரிசின்னு சொல்லி கடையில் வாங்கி அந்த அரிசியில் ஊற வைங்க. பச்சரிசிங்கிறதுனால மாவுமே சீக்கிரமாக அரைஞ்சு வந்துடும். கொஞ்சம் அரிசிக்கு நிறைவாக மாவு கிடைக்கும், நிறைய வாடா சுட்டு எடுக்கலாம். வாடாவை வந்து நம்ம தோசைக்கல்லை திருப்பி போடாத சைடை வந்து மேலே வச்சு மடிக்கணும். இப்படி தான் வாடா மடிக்கணும். வாடா மடிக்கிற மெத்தட் இதுதான். நிறைய பேருக்கு தெரியும், தெரியாத ஒரு சிலருக்காக நான் இது காட்டியிருக்கேன். மடித்த வாடாவை பிளேட்டில் இது மாதிரி அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ நாலு வாடா அடுக்குனதுக்கப்புறம் அஞ்சாவது வாடாவை எப்படி வைக்கணுங்கிறதையும் காட்டுறேன். ரெண்டு வாடாக்கும் நடுப்புற இது மாதிரி வைங்க. இது மாதிரி வச்சிங்க அப்படின்னா வாடா வந்து சரிசமமா பிளேட்ல இருக்கும். நீங்க ஒரு வாடாக்கு மேல ஒரு வாடா வச்சிங்க அப்படின்னாக்க நடுப்புற குழியாவும் ஓரங்கள் உப்பியும் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நீங்க நான் சொன்ன மெத்தட்ல வச்சீங்க அப்படின்னா பிளேட்ல சரிசமமா வாடா வந்துரும். வாடாக்கு சைட் டிஷ்ஷா மட்டன் சால்னா செய்ய போறேன். ஒரு குழுக்கு ரெண்டு அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காய தண்ணியில வாக்கில் வெட்டி சேர்த்துருக்கேன். அது கூடவே அதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு டிரான்ஸ்பரண்டா லைட்டா வதங்கி வந்தோடனே கால் ஸ்பூன்ல கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டைக்கிராம்பு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ரெண்டு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ஓரளவு வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வரணுன்ற அவசியம் இல்லை.
ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கி வந்தாலே போதும். இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சிருக்க மட்டனை இது கூட சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இது கூடவே வந்து கால் கப் அளவுக்கு தயிர் சேர்க்க போகிறேன். புளிப்பில்லாத தயிர் தான் சேர்த்துருக்கேன். இப்போ தயிர் சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஆரிகனோ சீசனிங் வந்து கால் ஸ்பூன்ல கால் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ரொம்ப கொஞ்சமாக தான் சேர்க்கணும், ஜாஸ்தி சேர்த்துறாதீங்க. இந்த சீசனிங் வந்து சால்னாக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்க விட்டுட்டு கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நான் குக்கரில் வந்து நாலு விசில் வேக விட்டுட்டு பதினஞ்சு நிமிஷம் தம் பண்ணி மறுபடியும் இதே கடாயில் நான் எடுத்துக்க போகிறேன். எதுக்காக நீங்கள் மட்டன் வேக வச்சாலும் அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம் பண்ணி எடுத்தீங்கன்னா மட்டன் வேகாத மட்டன் கூட புழுங்கி வந்துடும். இப்போ மட்டன் நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு முடி தேங்காவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கேன். அந்த தேங்காவை இது கூட சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகுத்தூள் சேர்க்க போகிறேன். காரம் உங்களுடைய விருப்பத்துக்கு நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுற வேண்டியதுதான். அல்ஹம்துலில்லாஹ் மட்டன் சால்னாவுமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துட்டு இறக்கி வச்சிட வேண்டியதான். மட்டன் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த மட்டன் சால்னா அரிசி வாடாக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் சிக்கன் சால்னாவும் அரிசி வாடாக்கு நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் வந்து அரிசி வாடா ரொம்ப ஸ்பெஷல். இன்ஷால்லா மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.